வணக்கம். இன்று 20/5/2025 திங்கட்கிழமை, ஐப்பசி மாதம். இன்று தீபாவளி தீப ஒளி திருநாள். உலகெல்லாம் கொண்டாடி மகிழ்கின்றார்கள். அந்த வரிசையிலே என் நண்பர்கள், நண்பிகள், தோழர்கள், தோழிகள், சிறுவர்கள், சிறுமிகள் அத்தனை உள்ளங்களுக்கும் இந்த தீபாவளி திருநாளில் வாழ்த்துவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். வணக்கம் ரசிகர்களே, கலைத்துறையில் வாழும் உள்ளங்களே, உங்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் என் தீபாவளி வாழ்த்துக்களை உரித்தாக்குகின்றேன். தித்திக்கும் தீப ஒளியே, திறம்பட உழைக்கும் மக்களுக்கு ஞான ஒளியே. தித்திக்கும் தீப ஒளியே, திறம்பட உழைக்கும் மக்களுக்கு ஞான ஒளியே. திருப்பணியாற்றும் செம்மல்களின் புனித ஒளியே, திறமைகளை வெளிப்படுத்தும் கலைஞனின் காண ஒளியே. திருப்பணியாற்றும் செம்மல்களின் புனித ஒளியே, திறமைகளை வெளிப்படுத்தும் கலைஞனின் காண ஒளியே. வருடம் ஒரு நாள் பூக்கும் மகிழ்ச்சி ஒளியே, வஞ்சங்களை எரித்து வசந்தம் வீசும் இசையின் ஒளியே. வருடம் ஒரு நாள் பூக்கும் மகிழ்ச்சி ஒளியே, வஞ்சங்களை எரித்து வசந்தம் வீசும் இசையின் ஒளியே. உலகம் கொண்டாடும் உரிமையின் கலையே, உள்ளம் நிறையும் புத்துணர்வு பிறக்கும் வாழ்வின் ஒளியே. உலகம் கொண்டாடும் உரிமையின் கலையே, உள்ளம் நிறையும் புத்துணர்வு பிறக்கும் வாழ்வின் ஒளியே. உண்மை நெஞ்சில் நிலைக்கும் கண்ட கனவு பலிக்கும் மணியின் ஒளியே. உறவுகள் இந்நாளில் இணையும் நினைவுகளில் மலரும் அன்பின் ஒளியே. உண்மை நெஞ்சில் நிலைக்கும் கண்ட கனவு பலிக்கும் மணியின் ஒளியே. உறவுகள் இந்நாளில் இணையும் நினைவுகள் மலரும் அன்பின் ஒளியே. ஆரம்ப காலத்தின் ஆலயம் கல்வியின் அறிவு ஒளியே. ஆண்டவனை தொழுதால் சக்தி பக்தி முக்தி கிடைக்கும் வான ஒளியே. ஆரம்ப காலத்தின் ஆலயம் கல்வியின் அறிவு ஒளியே. ஆண்டவனை தொழுதால் சக்தி பக்தி முக்தி கிடைக்கும் வான ஒளியே. சர்வதிகாரம் ஒளியட்டும், பட்டாசு வெடித்து கர்மங்கள் சிதறட்டும் என்று சொல்லி இந்த புது உலகம் பிறக்கட்டும் பிறக்கட்டும் என்று சொல்லி உங்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த தீப ஒளி திருநாளில் பேசுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி கொண்டு வாழ வேண்டும் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். நாட்டுக்கும் வீட்டுக்கும் தாய்க்கும் தந்தைக்கும் தமிழுக்கும் இசைக்கும் கலைக்கும் நட்புக்கும் பெருமை சேர்த்து இந்த தீப ஒளி திருநாளில் வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகின்றேன் வாழ்த்துகின்றேன். வாழ்க வளர்க. வணக்கம்.